அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிற ரொம்பவும் முக்கியமான ஒரு ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரிய கிரகணத்தன்று வரக்கூடிய சோமவார அமாவாசை அப்படிங்கிறத பற்றின முழு விளக்கம். அதாவது இந்த சோமவார அமாவாசை அன்று நாம் செய்ய வேண்டியது என்ன, செய்யக்கூடாதது என்ன, அதுவும் சூரிய கிரகணத்தோடு வரக்கூடிய இந்த அமாவாசை நாளன்று நாம் குறிப்பாக சில விஷயங்களை தவிர்த்தே ஆக வேண்டும். அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக நாம் செய்யக்கூடிய விஷயங்களும் இருக்குங்க. இது பற்றின பல முக்கிய தகவலை இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். மறந்தும் கூட நம்ம தப்பி தவறி கூட இந்த விஷயங்களெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும், என்ன மாதிரி விஷயங்களை நாம் செய்தால் நம்மளுடைய விருப்பங்கள் நிறைவேறும், நம்மளுடைய ஆசைகள் நிறைவேறும் அப்படிங்கிறத பற்றியும் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமாவாசை அப்படின்னு சொன்னாலே முன்னோர் வழிபாட்டிற்குரிய நாள் அப்படிங்கிறது நம்ம அனைவருக்குமே தெரியும். இந்த அமாவாசை சில குறிப்பிட்ட மாதங்களில் குறிப்பிட்ட கிழமை ஆகியவற்றில் வரும். அமாவாசை அதிக முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் கருதப்படுதுங்க. அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா பங்குனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை பித்ரு சாபங்களை நீக்கக்கூடிய ஆற்றல் படைத்தது அப்படின்னு கருதப்படுது. அதிலும் இந்த ஆண்டு பங்குனி அமாவாசை பார்த்தீங்க அப்படின்னா சூரிய கிரகணத்தன்று வர்றதுனால இந்த நாள் ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக கருதப்படுதுங்க. பங்குனி மாதத்துல வரக்கூடிய அமாவாசைக்கு சைத்திர அமாவாசை அப்படின்னு பெயர் இருக்கு. இந்த நாள்ல அன்னதானம் வழங்குறது தொழில் வேலையில அதிக முன்னேற்றத்தையும் அதிக வாய்ப்புகளையும் ஏற்படுத்தும். இந்த நாள்ல குறைந்தபட்சம் 2 நபர்களுக்காகவாவது நாம அன்னதானம் வழங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. அன்றைய தினம் கிரகணம் அப்படிங்கிறதுனால இந்த நாள்ல என்ன செய்தால், எந்த தெய்வத்தை வழிபட்டால் நம்முடைய விருப்பங்கள் நிறைவேறும் அப்படிங்கிறத இப்போ தெரிஞ்சுக்கலாம். இந்த பங்குனி அமாவாசை அப்படின்னு வரும்பொழுது சோமவார அமாவாசை அப்படின்னு கூட சொல்லலாம். திங்கட்கிழமையில வரக்கூடிய அமாவாசையை தான் சோமவார அமாவாசை அப்படின்னு சொல்றோம். முன்னோர் வழிபாட்டிற்குரிய அமாவாசை திங்கள் மற்றும் சனிக்கிழமைகள்ல வந்தா அது அதிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படும். சோமவார அமாவாசை அப்படிங்கிறது இந்து மதத்துல மிகவும் முக்கியமானதுங்க. இந்த நாள்ல புனித நீராடுறது, விரதம் இருக்கிறது, மகாவிஷ்ணுவை வழிபட்டு முன்னோர்களை வழிபட்டு தர்ப்பணம் கொடுக்கிறது மிகவும் உயர்வான புண்ணிய பலன்களை தரக்கூடியதாகும். அதுலேயும் இந்த ஆண்டு பங்குனி மாதத்துல வரக்கூடிய அமாவாசை சோமவார அமாவாசையாகவும் அதுவும் சூரிய கிரகணம் நிகழக்கூடிய நேரத்துல வருது. இதனால இந்த நாள் கூடுதல் சிறப்பு மிக்கதாகவும் மிகவும் அரிதான நாளாகவும் மாறியிருக்குங்க.
அமாவாசையில் வரக்கூடிய சூரிய கிரகணம் அப்படின்னு பார்க்கும் பொழுது பங்குனி மாத அமாவாசையானது ஏப்ரல் 8ஆம் தேதியான திங்கட்கிழமை வருதுங்க. அன்றைய தினம் அதிகாலை 2:55 மணி துவங்கி ஏப்ரல் 9 தேதி அதிகாலை 12:36 வரைக்கும் அமாவாசை திதி இருக்கு. அதே சமயம் ஏப்ரல் 8ஆம் தேதி காலை 9:12 மணி துவங்கி ஏப்ரல் 9ஆம் தேதி அதிகாலை 2:22 மணி வரைக்கும் சூரிய கிரகணம் நிகழப்போகிறது. முழு சூரிய கிரகணமாக இது நிகழப்போகுதுங்க. இந்த கிரகணத்தை இந்தியாவில் காண முடியாது அப்படின்னா கூட ஜோதிட ரீதியாக இது மிகவும் அரிதான நிகழ்வாகும், முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் கருதப்படுது. மிக நீண்ட சூரிய கிரகணமா இந்த கிரகணம் நிகழ இருக்கிறதுனால அன்றைய தினம் பகல் வேளையில வானம் இருள் சூழ்ந்ததாகவே இருக்கும் அப்படின்னு அறிவியலாளர்களும் சொல்றாங்க. சோமவார அமாவாசையில சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் வழிபட்டு விரதம் இருக்கிறது வழக்கம். இந்த நாள்ல சில முக்கியமான விஷயங்களை கடைபிடிக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாங்க. சோமவார அமாவாசையில செய்ய வேண்டியதும் தவிர்க்க வேண்டியதும் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னோர்களுக்கு உணவு, நீர் உள்ளிட்டவைகளை படைத்து வழிபட வேண்டியது அவசியம். முன்னோர்களை வழிபட்டு அவர்களினுடைய பெயரால் தானங்கள் வழங்கினா பித்ரு தோஷத்துல இருந்து விடுபட முடியும். இந்த நாளில் அசைவம் மற்றும் மதுபானங்கள் சாப்பிடுவதை தவிர்த்து கொள்ளுங்க. இந்த நாளில் உளுந்து, முள்ளங்கி போன்றவற்றை உண்பதை தவிர்க்க வேண்டியது அவசியமாகிறது அப்படின்னு சொல்லப்படுது. முன்னோர்களை வழிபட்டு அவர்களுக்குரிய பித்ரு கடன்களை செலுத்திய பிறகே வழக்கமான இறை வழிபாட்டினை மேற்கொள்ள வேண்டும். அமாவாசையில் தெய்வங்களின் அருளை பெறணும் அப்படின்னா நாம செய்ய வேண்டியது, அமாவாசை அன்று மற்றவர்களிடம் கோபப்படுறதையும் வாக்குவாதம் செய்யறதையும் முற்றிலுமா தவிர்த்து கொள்ளுங்க. இந்த நாளில் சிவ பார்வதியை வழிபட்டு சிவனுக்கு பஞ்சாமிர்தம் படைத்து வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரியதாக மாறுங்க. நிறைய நற்பலன்கள் நமக்கு கிடைக்கப்பெறும். அதே போல அரச மரத்தை 7 முறை வலம் வந்து வணங்கி தீபமேற்றி வழிபடலாம். காலையில தண்ணீரில் கருப்பு எள் கலந்து தென் திசை நோக்கி நம்முடைய முன்னோர்களுக்கு வழங்க வேண்டும். இவ்வாறு செய்யறதுனால சிவன், மகாலட்சுமி மற்றும் சனி பகவானின் அருளும் நமக்கு கிடைக்கப்பெறுங்க. அரிதான அமாவாசையாக இந்த சோமவார அமாவாசை திகழ்கிறது. ஜோதிட ரீதியா மிக அரிதான இந்திர யோகம் இந்த சோமவார அமாவாசை நாளில் உருவாகிறதுனால இந்த நாள் மிகவும் முக்கியமானதாக கருதப்படுது. இந்த நாளில் பெருமாளை வழிபட்டா வாழ்க்கையில தற்போது சந்தித்து வரக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகள்ல இருந்தும் விடுபட முடியும். பல ஆண்டுகளுக்கு பிறகு பங்குனி மாத அமாவாசை தினத்துல இந்த இந்திர யோகம் வருதுங்க. இந்த இந்திர யோகமானது ஏப்ரல் 8ஆம் தேதி மாலை 6:14 வரைக்கும் இருக்கு. இந்த நேரத்துல வழிபாடுகள், சுப நிகழ்ச்சிகள் ஆகியவற்றை நடத்துவது சிறப்புக்குரியது அப்படின்னு கூட சொல்லலாம். சிவபெருமானுக்குரிய சோமவாரத்துல வரக்கூடிய அமாவாசை அப்படிங்கிறதுனால இந்த நாளில் நடக்கக்கூடிய கிரகணம் மற்றும் இந்திர யோக நேரத்தில் சிவபெருமானை வழிபட்டோம் அப்படின்னா விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறும். ருத்ர அபிஷேகம் செய்து சிவனையும் பார்வதியும் வழிபடுவது மிக மிக சிறப்புக்குரியது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல் இந்த அமாவாசை தினம் அப்படின்னு வரும் பொழுது நமக்கு பார்த்தீங்கன்னா பல்வேறு வகையில் நன்மைகள் உண்டாகக்கூடிய, நன்மைகள் தரக்கூடிய பலன்களும் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அமாவாசை தேதி தர்ப்பணம் தர முடியாதவங்க உங்களுடைய வீட்டிலேயே முன்னோர்களை வழிபட்டு கருப்பு மற்றும் வெள்ளையில் கலந்த சாதத்தை காகங்களுக்கு உணவாக வைப்பது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரியது அப்படின்னு கூட சொல்லலாம். புரட்டாசி மாதம் எப்படி தெய்வீகமான மாதமாக கருதப்படுதோ அதற்கு இணையான உன்னதம் மிகுந்த ஒரு மாதம் அப்படின்னு சொன்னால் அது பங்குனி மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். மற்ற எல்லா மாதங்களைப் போலவே பங்குனி மாதத்திலையும் அமாவாசை தினம் வருதுங்க. அன்றைய தினம் என்னென்னலாம் செய்தால் நமக்கு மேலான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பங்குனி மாத அமாவாசை தினமான அதிகாலையில குளித்து முடித்துவிட்டு ஆற்றங்கரை அப்படி இல்லைன்னா குளக்கரையில வேதியர்களை கொண்டு மறைந்த உங்களுடைய முன்னோர்கள் உறவினர்களுக்கு திதி தர்ப்பணம் தர வேண்டியது அவசியம். சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமா அமாவாசை திதி தர்ப்பணம் தர முடியாதவங்க அன்றைய தினம் உங்களுடைய வீட்டிலேயே முன்னோர்களை வழிபட்டு கருப்பு மற்றும் வெள்ளையில் கலந்த சாதத்தை காகங்களுக்கு உணவாக வைக்கலாம். யாசகர்களுக்கு அன்னதானம் செய்யலாம். குழந்தை பேரில்லாமல் தவிப்பவர்களுக்கு இந்த விரதம் இருந்து அம்மன் கோவில்களுக்கு சென்று வழிபட்டு வருவதன் மூலமா அந்த அம்மனின் அனுக்கிரகத்தால நிச்சயம் புத்திர பாக்கியம் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே போல தொழில் மற்றும் வியாபாரங்கள்ல ஈடுபடுறவங்க தமிழ் வருடத்தின் கடைசி மாதமான பங்குனி அமாவாசை தினத்துல திருஷ்டி பூசணிக்காய் வாங்கி உங்களுடைய தொழில் வியாபார இடங்களை திருஷ்டி கழித்து அதற்குரிய நேரத்துல உடைக்கணும். இப்படி செய்யறதுனால உங்களுக்கு இந்த ஆண்டு ஏற்பட்ட தோஷங்கள் அனைத்துமே நீங்கி அடுத்து பிறக்கக்கூடிய தமிழ் புத்தாண்டு காலத்துல வளமை பொங்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். சிறப்பு மிக்க இந்த பங்குனி மாதத்துல வருகின்ற அமாவாசை தினத்துல நாம இவ்வாறு செய்யறதுனால பித்ரு சாபம் மற்றும் குல சாபங்களால உங்களுக்கு ஏற்படுகின்ற கஷ்டங்கள் அனைத்துமே நீங்க பெறும். திருமணம் போன்ற சுப காரியங்கள் நடைபெறுவதில் நீடித்த தடை தாமதங்கள் நீங்க பெறும். உணவிற்கு கஷ்டப்படக்கூடிய நிலை என்றென்றும் ஏற்படாமல் தடுக்கப்படும். செல்வ நிலை உயரும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த அமாவாசை தினம் அப்படின்னு வரும் பொழுது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்புக்குரிய ஒரு காலகட்டமாக இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நேரத்தில் இந்த நாளில் நாம் வழிபாட்டை மறக்காமல் செய்யக்கூடிய பட்சத்தில் நமக்கு பெரியதளவில் நன்மைகள் கிடைக்கப்பெறுங்க.
அமாவாசை தினம் அப்படின்னாலே அது குலதெய்வ வழிபாட்டிற்கும் முன்னோர்கள் வழிபாட்டிற்கும் உரிய நாள் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த அமாவாசையும் அதற்குரிய நாளாகவும் இருக்கு. சூரிய கிரகணம் வரக்கூடிய ஒரு நாளாகவும் அமைய பெறுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்திர யோகம் உருவாக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த நாளில் நாம் மறக்காம இந்த விஷயங்களெல்லாம் செய்துட்டு இந்த மாதிரியான வழிபாட்டை, இறை வழிபாட்டை நாம் மேற்கொள்வதன் மூலமாக நமக்கு பலவிதமான நன்மைகள் உண்டாகுங்க. நாம் இந்த மாதிரியான விஷயங்களை குறைத்து கொள்ளலாம் இந்த நாளில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோபப்படுறதையோ அது மட்டும் இல்லாமல் யாரையுமே பழி வாங்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடையோ நாம் இந்த நேரத்தில் செயல்படக்கூடாது. அது நமக்கே மாற்று விளைவாக வந்துவிடுங்க. அதே மாதிரி குலதெய்வத்தினுடைய பெயரை 3 முறை உச்சரித்து அந்த குலதெய்வத்தை வீட்டிற்கு அழைத்து மனம் குளிர குடும்பத்தோடு வழிபாடு செய்யுங்க. குறிப்பாக முன்னோர்களுக்கு இன்றைய தினம் கட்டாயமாக தர்ப்பணம் செய்ய வேண்டியது ரொம்ப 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 நல்ல விஷயம் அப்படின்னு தான் சொல்லணுங்க. இவ்வாறு செய்வதன் மூலமாக நம்மளுடைய வாழ்க்கை செழிக்கும்.